ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி 1.3இல் மூணாவது சம் பார்க்க போகிறோம். சம்மு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கொடுக்கப்பட்ட சார்பு f such that x implies x square minus 5x plus 6 எனில் எஃப் ஆஃப் மைனஸ் 1, எஃப் ஆஃப் 2a, மூணாவது கணக்கு எஃப் ஆஃப் 2, நாலாவது கணக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் 1 ஆகியவற்றினை மதிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம இதோட ஆன்சர் போடுவோம். நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. F of x equal to x square minus 5x plus 6ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? எஃப் ஆஃப் மைனஸ் 1. ஓகேவா? இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ். ஓகேவா? இது எஃப் ஆஃப் எக்ஸு. எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல இங்கே என்ன இருக்குது அப்படின்னா மைனஸ் 1. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? மைனஸ் 1ன்னு சொல்லி இதில் அப்ளை பண்ணிட்டோம்னா ஃபஸ்ட்டு சமுக்கு நம்ம ஆன்சர் கிடச்சிடும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1ன்னு எஃப் ஆஃப் எக்ஸில் அப்ளை பண்ண போகிறோம். F of x equal to x ஸ்கொயர்டுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் 1, கணக்கில் உள்ள ஸ்கொயர், மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் 1 ப்ளஸ் 6. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்? ஈக்குவல் டு மைனஸ் 1 into minus 1 equal to நம்மளுக்கு ப்ளஸ் 1. ப்ளஸ் 1 மைனஸ் 5 இன்ட்டு மைனஸ் 1 பெருக்குன்னா நம்மளுக்கு ப்ளஸ் 5. மைனஸ் இன்ட்டு மைனஸ் நம்மளுக்கு ப்ளஸ் ஆயிரும். ஸோ ப்ளஸ் 5 ப்ளஸ் 6, இது எல்லாத்தையும் கூட்டினா, ஆறையும் அஞ்சையும் கூட்டினா 11, 11 கூட ஒன்றை கூட்டினா 12. ஸோ இதோட ஆன்சர், அதாவது எஃப் ஆஃப் மைனஸ் 1 ஈக்குவல் டு 12 இதோட ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின் நம்மளுக்கு என்ன? Second question f of 2a. இப்போ எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்குது? 2a அப்படின்னு இருக்குது. ஓகேவா? அப்போ என்ன செய்யணும்? எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக 2a equal to எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? 2a கணக்குள்ள உள்ள ஸ்கொயர் மைனஸ் 5 ஏக்கு பதிலாக டூ, எக்ஸுக்கு பதிலாக 2a plus 6. இப்போது 2a into 2a equal to இது ரெண்டையும் பெருக்குனா 4. இங்கே ஒரு ஏ, இங்கே ஒரு ஏ, அப்போ ஒன்றே ஒன்றையும் கூட்டினா ரெண்டு. அப்போ 4a square minus 5 into ரெண்டு ஏயை பெருக்குனா, இது ரெண்டையும் பெருக்குனா 10a, 10a plus 6. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா எஃப் ஆஃப் ரெண்டு ஏயோட ஆன்சர். ஓகேவா? அடுத்து.
மூணாவது சம் நம்மளுக்கு எஃப் ஆஃப் ரெண்டு, எக்ஸ் இருக்கிற இடத்துல ரெண்டு இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? எக்ஸுக்கு பதிலாம் எஃப் ஆஃப் ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு ப்ளஸ் ஆறு. ஸோ இப்போ என்ன செய்யணும்? ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நாலு, மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டு நம்மளுக்கு 10. இங்கே ஒரு மைனஸ் இருக்குல்ல, அதை போட்டுக்கணும், ப்ளஸ் ஆறு. ஸோ இது ரெண்டும் ப்ளஸில் இருக்குது. கூட்டினா நம்மளுக்கு என்ன வரும்? 10 மைனஸ் 10 ஜீரோ. அப்போது f of two equal to zero. அடுத்து நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும்? எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு அப்ளை பண்ணணும், ஓகேவா? ஸோ நமக்கு கொடுத்துருக்க சார்பில் அப்ளை பண்ண போகிறோம். X equal to x minus ஒன்றுன்னு, ஓகேவா? Implies f of x minus ஒன்று ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்டு மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆறு, ஓகேவா? இதை பார்க்கும்போது நம்மளுக்கு a minus b whole square அந்த ஃபார்முலா வடிவத்தில் இருக்கா? So a squared minus two ab plus b squared, ஓகேவா? இங்கே வந்து ஏக்கு பதிலாக எக்ஸு, பிக்கு பதிலாக ஒன்று, ஓகேவா? ஸோ இதில் அப்ளை பண்ணலாமா? ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். ஏக்கு பதிலாக எக்ஸ்னும் பிக்கு பதிலாக ஒன்றுன்னு போடணும், ஓகேவா? அப்போ x squared minus two into x, பிக்கு பதிலாக ஒன்று ப்ளஸ் பி ஸ்கொயருக்கு பதிலாக ஒன்று ஸ்கொயர்டு மைனஸ் இதை உள்ளே பெருக்கிறோம், ஓகேவா? அப்போ மைனஸ் அஞ்சு எக்ஸ்னு வரும். இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ் இருக்கனால ப்ளஸ் ஆயிரும். ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ப்ளஸ் ஆயிரும். இந்த அஞ்சு எடுத்து ஒன்று கூட பெருக்கும்போது நம்மளுக்கு அஞ்சாயிரம், ப்ளஸ் ஆறு, ஓகேவா? அப்போது எக்ஸ் ஸ்கொயர்டு இதை ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு தான் வரும். ஸோ இங்கே உள்ள மைனஸ் ரெண்டு, இந்த எக்ஸு ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்றுன்னு வரும். மைனஸ் அஞ்சு எக்ஸு, இது ரெண்டும் ப்ளஸில் இருக்கனால கூட்டிக்குவோம். கூட்டினா 11, ஓகேவா? ஸோ எக்ஸ் ஸ்கொயர்டு இதுவும் மைனஸில் இருக்குது, இதுவும் மைனஸில் இருக்குது. அப்போ மைனஸ் ரெண்டு எக்ஸு மைனஸ் அஞ்சு எக்ஸு கூட்டினா ஏழு. இங்கே உள்ள மைனஸ் ஒரே மாதிரி சைன் இருந்தால் கூட்டிட்டு அதே சைனை போடணும். ஸோ மைனஸ் ஏழு எக்ஸு, இங்கே ஒரு ப்ளஸ் ஒன்று இருக்குது, இதோட கூட்டினா நம்மளுக்கு 12 ஆயிரும், ஓகேவா? அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன்னோட ஆன்சர் வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஏழு எக்ஸு ப்ளஸ் 12 அப்படிங்கிறது தான் இந்த சம்மோட ஆன்சர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.